ஏய், எங்கடி போயிட்டு இருக்கோம்? போயிட்டே இருக்க நீ மட்டுமே.
எங்க கூமாப்பட்டி போயிட்டு இருக்கேன்டா. கூமாப்பட்டி.
அது என்னடி கூமாப்பட்டி? இது வரைக்கும் கூமாப்பட்டி நான் ஒண்ணு கேள்விப்பட்டதே கிடையாது.
இப்ப அதுதான் இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கூமாப்பட்டின்னு ஒரு ஆறு இருக்கான். இது தித்திப்பா நல்லா பலாப்பழம்லாம் சாப்பிடாத, அங்க போய் அந்த தண்ணியை குடிச்சாலே நல்லா இருக்குமா.
இது எடுத்து கொடு.
அது என்னது மாங்காவியா? ஏன் உன் கை எங்க வாயில எடுத்து வைக்கணுமா?
பாரு, மாங்காவும் இப்படி சப்பி சப்பி சாப்பிட்டா நல்லாவே இருக்கும்.
நீ எனக்கும் வாய் ஊறுது, நானும் சாப்பிட்றேன்.
எவ்வளவு லென்த் இருக்குது பத்தியா?
நீட்டா இருக்கு நல்லா.
ம்.
வாய் உள்ள போற மாதிரி.
நல்லா இருக்குல்ல?
செம்ம டேஸ்டா இருக்கு.
அதுதான் எடுத்து எடுத்து நீ விட்டுட்டே இருந்த வாயில.
இனிப்பா இருக்கு. இனிப்பா இருக்கு.
ஆனா இப்படி என்ன கடிச்சு சாப்பிட சப்பி சாப்பிட்றதாண்டி ஒரு டேஸ்டே தெரியுமா?
நீ என்ன குளிச்சுட்டா வந்த?
ம்?
குளிச்சுட்டா வந்த?
இல்லையே. நீ தான் எங்கேயும் ஆத்துல எத்தனை குளிக்க வைக்கிறேன்னு சொன்னியே. அது அந்த ஊர், அது இந்த கூமாப்பட்டியா?
குளிப்பாட்டம். கூமாப்பேட்டில் நிறைய எருமாடுலாம் குளிக்குதா இல்லை மனுஷன் குளிக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம போய் சேர்ந்து குளிச்சுட்டு வந்துடலாம்.
வரீங்களா? ம், சேர்ந்து குளிக்கலாம்டா, வாங்க எல்லாரும் வந்துருங்க. சரிங்களா?
கூமாப்பட்டி நாளை காலையில இருப்போம். இப்போ கிளம்பிட்டோம்ல, நைட் எங்கேயாவது இப்போ
அண்ணி மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா,
நீங்க மீட் பண்ணி ரெண்டு பேரும் ஒண்ணா போயிட்டு வந்துடலாம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கோம். வந்தீங்கன்னா வச்சுக்கலாம், வேற லெவலு. சேர்ந்து குளிக்கலாம் கூமாப்பட்டியில. வாங்க.
தூக்கி போட்டடி.
நான் கவரை தூக்கி போட்டேன், கையை தொடச்சு. டிஷ்ஷு உள்ள இருக்கு பாரு.
என் கார் ஓட தான் கத்த வேண்டிய.
எது?
இந்த மாதிரி இதே மாதிரியே நானும் வந்து இங்க பாருங்க, பைக் எல்லாம் ஓட்ட ஒரு ஆளு கத்துக்கிட்டேன்.
ஹைவேல.
பைக் ஓட்டலாம் கத்துக்கிட்டேன். எல்லாமே சைக்கிள் ஓட்ட, பைக் ஓட்ட கத்துறேன். கார் ஓட்டுறதுக்கு
பைக்கும் ஒன்னாடி காரும் விளையாட்டடி.
காரு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவேன் நானு. ஃபுல்லா தான் எனக்கு ஓட்ட தெரியாது.
அது எப்படி பைக்கு கார்லாம் ஒன்னா கார் ஓட்டுறது கேக்குறாங்க.
கார் ஓட்டுறது நான் பாத்திருக்கீங்களா?
ஹைவேல கத்தரணுமா? நான் எங்க போய் இத சொல்றது?
இதே ஹைவேல தான் நான் ஓட்டியிருக்கேன் காரு.
பழைய டப்பா கார் வீட்டுல இருக்குது. நான் அதை குடுக்குறேன், அதை வேணா விளையாட்டுக்கிறேன். இது விளையாட்டு பொருள் இல்ல. நான் உயிரோட வரணுமா வர வேணாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஐயோ ஐயோ, ஏண்டி நம்ம நல்லா ஏற்கனவே ஒரு வீடியோ ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்குது, வந்து செத்து போய் அதெல்லாம் வந்து பொய்யுங்க. அது மாதிரிலாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், பாத்துங்க சரிங்களா?
மாலை போட்டு போட்டோ போட்டு
டெய்லி வேற ஒரு ஒருத்தங்க ஃபோன் பண்ணி என்ன கேட்டே இருக்காங்க, என்னாச்சு என்னாச்சு நிஷா, என்னாச்சு நிஷா.
போச்சா நிஷா? போச்சுடா.
பாய் சொல்றேன்.
பாய்.
வந்துருங்க சீக்கிரமா.
மீட் பண்ணலாம்.
வந்துருங்க, அதில் தான் போய் குளிக்க போறோம்.
ஆமா, பாய் கட்டோன்னே கட்டி எரியுது இந்த மிளகாத்தூள்.
முன்னாடி இப்படி வச்சா இதுவா
இந்த ஓட்டை உள்ள போறது.
எந்த ஓட்டக்குள்ள போறதா?
ஆமா, அதான் இந்த ஓட்டை உள்ள போலாம்.
பாரு, இங்க டோல் கேட்ல எந்த ஓட்டக்குள்ள போகணும்னு சொன்னாங்க. நீ அதுக்கு மேல வேற எதனா நினைச்சிட்டு பாருங்க.